அருட்பெரும் ஜோதி. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்களாக விளங்கக்கூடிய காகபுஜண்டவர் பகலாமாவின் தாயின் சூட்சமமான ஒரு தெய்வீக வாக்கு பதிவை அன்பர் ஒருவர் என்னிடம் பகிர்ந்து இருந்தார். நான் பதிவு செய்த பதிவும் இந்த பதிவும் சரிசமமாக பல சூட்சமங்களை ஒன்றிணைந்து இருந்ததால் இதை நான் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். காகபுஜண்டர் சித்தர் கொடுத்த ஒரு சூட்சமமான வேத வாக்கு. இந்த சித்திரை மாதம் என்பது மேச ராசியில் சூரியன் வரக்கூடிய அற்புதமான மாதம். சித்திரை மாதம் என்றாலே சிக்கல்களை தீர்க்கக்கூடிய மாதம், சிகரத்தை தொடக்கூடிய மாதம், சித்தர்களை வழிபட வேண்டிய மாதம் என்கின்ற சூட்சமும் இருக்கின்றது. அதுபோலவே சித்திரகுப்தர் இவர் யாரு அப்படின்னா விஷ்ணு பகவானோட எண்ண வடிவமாக சொல்கிறார்கள். அந்த எண்ண வடிவமாக யமனுக்காக உதவியாளராக, யமன் சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் தான் சித்திரகுப்தர். இந்த சித்திரகுப்தரோட வேலை என்ன அப்படின்னா, யமலோகத்துல யமனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன செய்கிறார்களோ அதைய கணக்கெடுப்பது தான் அவரோட வேலையே. சித்திரகுப்தனாவே ஒரு ஏட்டோட தான் இருப்பார். அந்த ஏட்டுல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இதுல பாவம் எவ்வளவு இருக்குது, இதுல புண்ணியம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டே வருவாரு. நம்மளோட கடைசி காலம் முடிஞ்சு யமலோகம் போய் யமனுக்கு முன்னாடி நிற்கும் போது நம்மளோட பாவ கணக்கை புண்ணிய கணக்கை யமங்கிட்ட கொடுப்பாங்களாமா. இந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் கணக்கு பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு சொர்க்கமா அல்லது நரகமா இல்ல மறுபிறவியா அப்படின்னு ஒரு கால்குலேட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கான செயல்பாடுகளை நடக்குமாமா. இந்த சித்திரகுப்தருக்கு வாழ்க்கையில விடுமுறை, ரெஸ்ட் அப்படின்னு இல்லைங்க. அவர் மனதார சிவபகவானுக்கு வேண்டி எப்படியாவது எனக்கு ஒரு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டு அப்புறம் சிவனின் அருளால் யமன் மூலமாக இவருக்கு ஓய்வுக்கான நாளும் நேரமும் கிடைக்குது. எவ்வளவு நேரம்னா ஆண்டுக்கு முப்பது நிமிஷம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்றீங்க? ஒரு நாளுக்கு வேலை செஞ்சாக ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ரெஸ்ட் வேணும். உலகத்தோட பாவ புண்ணிய கணக்கை போக்குறவருக்கு முப்பது நிமிஷம் ரெஸ்ட் போதுமா அப்படின்னா அவருக்கு முப்பது நிமிஷம் அப்படிங்கிறது பூலோகத்துல சித்திரை மாதம் முழுவதுமே. இப்ப சித்திரை பிறந்திருக்கலங்க, இந்த சித்திரை மாதம் முழுவதுமே சித்திரகுப்தர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கக்கூடிய தருணம். இந்த தருணத்துல நம்மளோட பாவத்தையும் புண்ணியத்தையும் கணக்கு செய்ய மாட்டாங்களாமா. அப்படியே கணக்கு பண்ணாலும் நம்ம செய்யக்கூடிய பாவம் சரிபாதியாக குறையும், நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் பல மடங்காக அதிகரிக்கும். இந்த காலத்துல யார் ஒருவர் சித்திரகுப்தரை மனமாற வழிபாடு செய்கிறார்களோ, தான் செய்த தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த பாவங்களுக்கு மனமாற மன்னிப்பு கேட்கின்றார்களோ அவர்களின் பாவங்கள் தீரும். அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள், பூஜைகள் எல்லாத்திற்கும் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் பல மடங்கு பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு இருக்காங்க.
சித்திரகுப்தர் பிறந்த தினமாகவும் சித்திரகுப்தரோட திருமண தினமாகவும் சொல்லக்கூடியதுதான் சித்ரா பௌர்ணமியும் கூட. அன்றைய தினத்துக்கு நீங்க தனி வழிபாடுகளை செய்யுங்க. ஆனா இந்த மாதம் முழுவதுமே நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். என்ன வழிபாடு? இந்த வழிபாட்டை நீங்க செய்யக்கூடிய இடம்னு சொன்னோம்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில போய் செய்யலாம். திருவண்ணாமலையிலையும் சித்திரகுப்தருக்கு சிலை இருக்கு, வழிபாடுகளை செய்யறாங்க. கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர் அப்படிங்கிற இடத்துலையும் இதற்கான ஒரு வழிபாடுகள் இருக்கு. சித்திரகுப்தருக்கு யமதர்மராஜருக்கு தனி கோயிலே இருக்கு. சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, நம்ம வெளியூர்ல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கோம், இந்த பயணத்துல போய் இறைவனை வழிபடியா வழிபட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு முழு வெத்திலையை எடுத்துட்டு அதுல கரும்பு சர்க்கரையை போட்டு அதற்கு மேல நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பக்கத்துல ஒரு பன்னீர் ரோஜாவை வைக்க வேண்டும். இதை எங்கெங்க வழிபாடுகள் செய்யறது? உங்க பூஜை ரூம்லயே செய்யலாம். இதை எப்பங்க செய்யணும்? இந்த சித்திரை மாதம் முழுவதுமே நீங்க சுமாராக பனிரெண்டு ராசியும் கணக்கு வச்சுட்டு பனிரெண்டு விளக்கு ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு நாள் இந்த விளக்க ஏற்றி ஒளி வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல யாராவது செஞ்ச பாவத்திற்கு மன்னிப்பும், யாராவது செஞ்ச புண்ணிய பலன்களின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய சுபகாரியங்களும் செல்வ தடைகளும் சரியாகும். ஸோ இந்த அற்புதமான பரிகார வழிபாட்டை செய்யுங்க. இப்ப பாக்குறீங்க, இன்று மாலை இந்த தீபத்தை ஏற்றுறீங்க அப்படின்னா நாளைக்கு ஏற்றும் பொழுது இந்த வெத்தலையும் வெத்தலைக்கு கீழே இருக்கக்கூடிய கரும்பு சக்கரையும் கொண்டு போய் தெற்கு திசையில தூவி விட்டுருங்க. மீண்டும் ஏற்றுங்க. இந்த மாதிரி பனிரெண்டு நாட்கள் இந்த சித்திரை மாதம் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்களின் பாவங்கள் தீர்க்கலாம், தீர்க்கப்படும், அல்லது பாவத்தால் வரக்கூடிய தீமைகள் ரணங்கள் குறையும், புண்ணியங்கள் அதிகரிக்கும். பாவங்கள் அதிகரிக்கும் போது பிரச்சனைகள் அதிகரிக்கும், புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது பலன்கள் கிடைக்கும். நம்ம நினைச்சது நடக்கும், செல்வங்கள் வரும், காரியங்கள் கைகூடும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை உங்களுக்காக பகிர்ந்திருக்கேன். இந்த அற்புத தெய்வீக வழிபாட்டை நீங்கள் அனைவரும் செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். ஒரு நல்ல உள்ளம் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பகிர்ந்துகிட்டதை நான் ஆல்ரெடி பகிர்ந்த பதிவோட சேர்ந்து கம்பேரிசன் பண்ணி தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்யறேன். இதுபோல் ஆன்மீக சூட்சும ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லலை, அந்த சித்தர்கள் ஏதோ ஒரு வழிமுறையில் சொல்றதுக்கு ஆட்களை தேடுறாங்க. அதில் நானும் ஒரு ஆள். I am just forwarding a message to you to enlightening in different way. So இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சித்தர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான தெய்வீக நம்பிக்கையை தந்து வாழ்வை வளப்படுத்தக்கூடிய பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.